சீமானின் ஆடு மாடுகள் மாநாடு வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்குது. பல தடைகளை தாண்டி தம்பிகள் திரள் நிதி தராதது, மழை குறுக்கீடு, ஒரு மாடு நொன்னனையே முற்றத்துக்காக பாஞ்சதுன்னு பல சோதனைகளையும் வேதனைகளையும் தாண்டி நொன்னை இந்த சாதனையை செய்தே விட்டார். ஏண்டா மாட்டுக்கு புல்லு போட்டுட்டு அது பக்கத்தில் போனால் அது கம்முன்னு இருக்கும். அதை விட்டுட்டு மைக்கை கட்டி காட்டி கத்து கத்துனா அப்புறம் அது முட்டை தாண்டா செய்யும். என்னடா நீ மம்டித்தனமாக பேசிக்கிட்டு இருக்கிற, ஆமைகள் மாதிரியே அஞ்சரத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கிறிய, என்னடா நீங்கிறீங்களா? அது வேணும்னா உண்மைதான். இவங்க கதை என்னமோ நாய்க்கு பேர் வச்சியே சோறு வச்சியேங்கிற மாதிரி தான். அதாவது ஒரு மாட்டை கண்ட்ரோல் பண்றதுக்கு உண்டான முக்கியமான எக்யூப்மெண்ட்னா அது மூக்கணாங்கயிறு தான். மூக்கணாங்கயிறை புடிச்சிட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. அது எப்பேற்பட்ட முரட்டுத்தனமான மாடாக இருந்தாலும் இமீடியட்டாக பம்ம ஆரம்பிச்சிடும், பொட்டி பாம்பாக அடங்கி போயிடும். ஆனால் நேற்று அங்கே என்ன நடந்ததுன்னா, இவங்க அதாவது நொன்னை உட்பட இன்னும் சில தம்பிகள் ஒரு மாட்டுக்கு மாலை போடுறதுக்காக பக்கத்தில் போகிறாங்க. அந்த இடத்துல அந்த மாட்டோட ஓனரே இருக்கிறாரு. ஆனால் உங்கள் மாலையும் வேண்டாம், உயிர் ஒரு மயிறு வேண்டாம்னு அந்த மாடு அப்படி முரண்டு பிடிக்குது. அத்தனை பேரையும் முட்டி தள்ளுறதுக்கு முயற்சி பண்ணுது. இத்தனைக்கும் அந்த மாட்டோட ஓனரே அங்கதான் இருக்கிறாரு. மூக்கணாங்கயிறை பிடிச்சி அந்த மாட்டை அடக்கிறதுக்கு உண்டான எந்த முயற்சியும் பலனளிக்கல. கடைசியா மாலையை போட்டாங்களா என்னன்னு தெரியல. அதாவது அந்த அளவுக்கு இவங்க அந்த இடத்துல மைக்கை கட்டி ஸ்பீக்கரை கட்டி ஏகப்பட்ட மக்களை கூட்டி ஒரு மாதிரி அந்த மாட்டுக்கு பிடிக்காத அதை வெறியேற்றுறதுக்கு உண்டான அத்தனை வேலையும் பார்த்துருக்குறாங்க. இதுக்கு பேரு மாடுகளின் உரிமை மீட்பு மாநாடாம். என்னத்தை சொல்றது? ஆனா ஒண்ணுடா ஆமை குஞ்சுகளா, உண்மையிலேயே நீங்க பெரிய ஆளுக தான். அதாவது மாடுகளை கொண்டு வந்து பட்டியல அடைச்சு அதுக்கு பாதுகாப்பா பத்து இருபது தம்பிகளை தடியோட நிப்பாட்டி அதுக்கு மேல சில பல நாய்களையும் கொண்டாந்து அங்க நிப்பாட்டி அதை காட்டி அந்த மாடுகளை எல்லாம் பயமுறுத்தி அதுக்கப்புறமா அது மாடுகளின் உரிமை மீட்பு மாநாடுன்னு அதுக்கு பேரும் வச்சிருக்கிறீங்களே, உண்மையிலேயே நீங்க பெரிய கில்லாடியை தான். உங்க நொன்ன இதுல உண்மையிலேயே பெரிய ஆள் தான். நான் என் தோல்வியை ஒத்துக்கிறேன். மற்றபடி இந்த மாநாட்டை பத்தி சொல்லணும்னா நாம எதிர்பார்த்த அளவுக்கெல்லாம் அங்கே சுவாரஸ்யமான எந்த நிகழ்வும் நடக்கல. இன்ஃபேக்ட் சொல்ற மாதிரி அதுல எதுவுமே இல்லை. எப்பயும் இருக்கிற பீத்த கதைகள் தான் நொன்ன காலங்காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கிற அதே பீத்த கதைகள் தான். என்ன வழக்கமாக நொன்ன இந்த மாதிரி மாநாடு பொதுக்கூட்டமெல்லாம் போடும்போது எதிர்த்தாப்புல இருக்கிற தம்பி தங்கச்சிகளை எல்லாம் எருமை மாடுகளை கருதி பேசுவாப்புல. சரி, நம்ம பேச்சை கேட்கறதுக்கு உக்காந்துருக்கிறாங்கன்னா இவங்கெல்லாம் எருமை மாட்டுக்கு சமமானவங்க தான். சிந்திக்கிற அறிவு இருக்கிற யாராவது சீமான் பேச்சை கேட்பாங்களா அப்படிங்கிற மோட்லயே தான் நொன்னை எப்பயும் பேசுவாரு. நேத்து அதுல சின்னதா ஒரு மாற்றம், அதாவது உண்மையான ஆடு மாடுகளையும் கூட்டிட்டு வந்து தம்பி தங்கச்சிகளோட சரிக்கு சமமா உட்கார வச்சு இந்த மீட்டிங்கை போட்டிருக்கிறாரு. இது ஒண்ணுதான் வித்தியாசம். அங்க எது ஆடு எது மாடு எது நொன்னனின் தம்பி தங்கச்சிகள்னு வித்தியாசம் தெரியாத அளவுக்கு எல்லாருமே ஒரு மாதிரி நீக்க மரம் நிறைஞ்சிருந்தாங்க, ஒண்ணுக்குள்ள ஒன்னா கலந்துருந்தாங்க.
இது ஒண்ணுதான் இதுல குறிப்பிட்டு சொல்ற ஒரு விஷயமே தவிர மற்றபடி சிறப்பான அம்சம்னு இதுல சொல்றதுக்கெல்லாம் ஒரு கூந்தலும் இல்லை. எப்பயும் சொல்ற அதே பீத்த கதை தான். ஆடு மாடு வளர்க்கறது தான் நம்ம கலாச்சாரம் பண்பாடு, மாடு மேய்க்கிறது கேவலமான வேலைன்னு நமக்கு சொல்லி கொடுத்தவன் எவன், நம்ம முப்பாட்டனுங்கெல்லாம் அதை தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, நாமளும் அதை தான் பண்ணணும், அதுல அவ்வளவு வருமானம் இருக்குது, பாலின் சந்தை மதிப்பு பல லட்சம் கோடி, பனைமரத்தின் சந்தை மதிப்பு இன்னும் சில லட்சம் கோடின்னு எப்பயும் சொல்ற அதே பீத்த கதைகள் தான். இதுக்கெல்லாம் எத்தனையோ தடவை அறிவுபூர்வமா நாமளும் பதில் சொல்லியாச்சு. ஆனா நொன்ன அடங்கின பாட்டை தான் காணா, ஆம குஞ்சுகள் திருந்தின பாட்டை தான் காணா. அதாவது தமிழ்நாடு இறைச்சி உற்பத்தியில பின்தங்கிருச்சு, மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு ரொம்ப பின்னாடி போயிருச்சுன்னு நொன்ன ஏதோ சயின்டிபிக்கா ஆதாரத்தை கையில வச்சிருக்கிற மாதிரியும் அனலைஸ் ரிப்போர்ட்டை கையில வச்சிருக்கிற மாதிரியும் நேத்தம் அல அலன்னு அளந்தாப்புல. யோ, இதெல்லாம் என்ன கணக்கிலையா பேசிக்கிட்டு இருக்கிற, இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம், இறைச்சி உற்பத்தியில தமிழ்நாடு பின்தங்கி இருக்குதுங்கிறதுக்கு என்ன டேட்டா நீ வச்சிருக்கிற? எதுக்காவது சீமான்ட்ட பதில் இருக்குதா? ஒன்றும் கிடையாது. தமிழ்நாடு இறைச்சி உற்பத்தியில முன்னோடி மாநிலம். பிராய்லர் கோழின்னு சொல்றாங்க இல்லையா, அது உற்பத்தி பண்றதுல இந்தியாவில் டாப் த்ரீக்குள்ள தமிழ்நாடு வரும். லேயர் முட்டை, பண்ணைக்கோழி முட்டைன்னு சொல்றாங்க இல்லையா, நம்ம கடைகளில் சாப்பிட்றோம்ல ஆப் ஆயில், ஆம்லெட்டு, இன்னும் ஒரு ஐட்டங்கள், அதுக்குண்டான முட்டை உற்பத்தி பண்றதுல இந்தியா லெவல்ல தமிழ்நாடு டாப் த்ரீக்குள்ள வரும். பால் பொருட்கள் உற்பத்தியிலையும் இந்தியா லெவல்ல தமிழ்நாடு டாப் ஃபைவ்க்குள்ள வரும். பால் பொருட்கள் உற்பத்தி பண்றதுல இந்திய அளவுல பெரிய நிறுவனங்கள்லாம் ஏகப்பட்டது தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த கவர்மெண்ட் நிறுவனமான ஆவின்ல ஆரம்பிச்சு பிரைவேட் பிளேயர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. கவின் கேரு, ஹட்சன் மாதிரியான இந்தியா லெவல்ல பெரிய கம்பெனிகள்லாம் ஏகப்பட்டது தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாட்டில இருந்து உலகம் முழுக்க முட்டை எக்ஸ்போர்ட் ஆகுது. முட்டையை அப்படியே ஏத்துறது, பவுடராக்கி ஏத்துறதுன்னு அது ஒரு பெரிய தொழிலாக நடந்துகிட்டு இருக்குது. இந்திய சவுத் இந்தியா முழுக்க தமிழ்நாட்டிலிருந்து கோழி இறைச்சி போகுது, முட்டை போகுது, இன்னும் பல ஐட்டங்கள் போகுது. தமிழ்நாட்டுக்கு உண்டான ஆட்டிறைச்சி மாட்டிறைச்சி எல்லாம் மெஜாரிட்டியா தமிழ்நாட்டிலேயே உற்பத்தி பண்ணப்படுது. தமிழ்நாட்டில் கன்சியூமிங் அதிகம், மக்கள்கிட்ட வாங்கும் சக்தி அதிகம்ங்கிறதுனால ஆட்டிறைச்சி மாதிரியான சில விஷயங்கள்ல பற்றாக்குறை இருக்க தான் செய்யுது. அதுக்குண்டான ஆடுகள் பக்கத்து மாநிலங்கள்ல இருந்து வருது. நம்ம ஊர்ல அபரிமிதமாக கோழி இறைச்சி உற்பத்தி இருக்கிறதுனால இது அங்கிருந்து போகுது. இந்தியா மாதிரியான ஒரு நாட்டுக்குள்ள அங்கிருந்து ஒன்று இங்கே வர்றதும் இங்கிருந்து ஒன்று அங்கே போறதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமான விஷயம். இதுல எங்க பற்றாக்குறை இருக்குது, என்ன கணக்குன்னு தான் எனக்கு புரியல. தமிழ்நாடு விவசாய பொருட்கள் உற்பத்தியில பின்தங்கிருச்சுங்கிறதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் இருக்குதுன்னு தான் யாருக்கும் தெரியல. நொன்ன இது வரைக்கும் சயின்டிஃபிக்கான எவிடன்ஸ்னா அதுல எதையாவது காட்டியிருக்கிறாரா? ஏன்டா ஆமா குஞ்சுகளா? அது மட்டும் இல்லாம மக்கள் விவசாயத்தை விட்டு வெளியேறாங்கன்னா, ஆடு மாடு வளர்க்கறதை விட்டு வெளியேறாங்கன்னா அது இன்னும் பல விஷயங்கள் சம்பந்தப்பட்டது. தமிழ்நாடு ஒரு மலை மறைவு மாநிலம். தமிழ்நாட்டின் விளை நிலங்கள்ல பெரும்பாலான நிலங்கள் வானம் பார்த்த பூமிகள் தான். மழை பேஞ்சாதான் அதை வச்சு விவசாயம் பண்ண முடியும். அது சரியான நேரத்துக்கு சரியா பெய்யறதே கிடையாது. அது இப்ப இல்லை, காலங்காலமா இருக்கிற பிரச்சனை தான். ஸோ மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ரெகுலர் இன்கம் நோக்கி ஸ்டாண்டர்டா நிரந்தர வருமானம் இருக்கிற வேலைகளை நோக்கி நகர பார்க்குறாங்க. அதுக்கு வாய்ப்பு இல்லாதவங்க அதையே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எல்லா சமூகங்கள்லையும் நடக்கிற ஒரு மாற்றம் தான். எப்பயுமே ஒரு பொருளாதார சுதந்திரம் வரும்போது, நிறைய வா வேலை வாய்ப்புகள் இருக்கும்போது, பணம் சம்பாதிக்கிறதுக்கு பல வழிகள் இருக்கும்போது மக்கள் அதை நோக்கி நகர தான் செய்வாங்க. காலங்காலமாக இதை செஞ்சுக்கிட்டு இருந்தோம், இது புனிதமான வேலை அப்படின்லாம் இதை கட்டிக்கிட்டுலாம் அழுவ மாட்டாங்க. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. அப்படி மக்கள் பெரும்பாலும் அதிலிருந்து வெளியேறதுனால தான் இன்னைக்கு ஆடு வளர்க்குறது, மாடு வளர்க்குறது, விவசாயம் பண்ணுறது, இதுல எல்லாம் சின்னதாக ரொம்ப சின்னதாவது ஒரு லாபம் இருக்குது. எல்லாரும் அங்கேயே உக்காந்துருந்தாங்கன்னு வச்சுங்க, நம்ம முப்பாட்டம் இதை பண்ணாப்புல நாமளும் இதைத்தான் பண்ணணும்னு அத்தனை பேரும் காட்டை காத்துக்கிட்டே உக்காந்துருந்தா இப்போ கிடைக்கிற இந்த லாபம் கூட அவங்களுக்கு கிடைக்காம போயிடும். ஸோ இதெல்லாம் ஒரு மாதிரி சரியாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. நொன்னா வந்து சொல்லி கொடுத்து தான் இங்கே நாம் ஆட்டுக்கறி திங்கணும், மாட்டுக்கறி திங்கணும், நெய் வெண்ணெயெல்லாம் சாப்பிடணும்னு ஒரு அவசிய கூந்தலும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த அயோக்கியத்தனத்தை நொன்ன இன்னும் எத்தனை நாளைக்கு செய்வாப்புல? நாம் ஏற்கனவே நிறைய தடவை கேட்டாச்சு. யோ, யாருக்கு நீ ஆடு மாடுகளின் புனிதத்தை பற்றியும் விவசாயத்தின் புனிதத்தை பற்றியும் வகுப்படுகிற? எங்களுக்கு தெரியாதா? நாங்களாம் என்ன வானத்திலிருந்து குதிச்சா வந்தான்? நாங்கள் எல்லாருமே ஆல்மோஸ்ட் விவசாய பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்க தான். ஒன்று நிலம் வச்சிருக்கிற விவசாய குடும்பத்திலிருந்து வந்திருப்போம், இல்லைன்னா நிலம் இல்லாத விவசாய கூலி தொழிலாளர்கள் குடும்பத்திலிருந்து வந்திருப்போம். இந்த ரெண்டு பேக்ரவுண்ட்ல இருந்து தான் தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கிற மக்கள் தொகையில் எண்பது பர்சன்ட் மக்கள் வந்திருப்பாங்க. எல்லாருமே அங்கிருந்து தான் வந்தான். எங்ககிட்ட வந்து அந்த தொழிலின் புனிதத்தை பத்தி நீ விளக்குற. ஏன்டா ஆம குஞ்சுகளா, என்னடா இதெல்லாம் அயோக்கியத்தனா? உங்க நொன்னனுக்கு உண்மையிலேயே தெம்பு திராணி வக்கு இன்ன பிற மயிர்கள்லாம் இருந்ததுன்னா இந்த வகுப்பை மூணு பர்சன்ட் பார்ப்பனர்களுக்கு எடுக்க சொல்லுங்க. ஏன்னா அவங்க தான் விவசாயம்னா என்னன்னே தெரியாதவங்க, காலங்காலமா ஆடு மாடு வளர்க்குறதுனா என்னன்னே தெரியாம வெண்ணெய் நெய்யின்னு வளைச்சு வளைச்சு சாப்பிட்டவங்க, சொகுசா வாழ்ந்தவங்க. அவங்க கிட்ட போய் இந்த விவசாயத்தின் புனிதத்தை பத்தி விளக்கி ஐயர்கள் ஒரு ஐநூறு பேரை கூட்டு வந்து ஆடு மாடு வளர்க்க வைக்க சொல்லுங்க. என்னங்கடா அயோக்கியத்தனா? எங்களை விட தான் உங்க நொன்ன ஆடு மாடுகளுக்கு அதிக நெருக்கமா இருந்துட்டாரா? நாங்கெல்லாம் அங்கிருந்து வந்தவங்க தான்டா, எங்களுக்கு தெரியாதா? காலங்காலமா பிராமணர்களான நீங்கெல்லாம் காட்டு பக்கம் எட்டி பார்க்காமயே சொகுசா வாழ்ந்துட்டீங்க. ஆடிட்டரு, லாயரு, ஜட்ஜு இன்ன பிற சொகுசான வேலைகளையே காலங்காலமா என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருந்துட்டீங்க. எங்க பசங்கெல்லாம் கொஞ்ச நாளைக்கு அதை ஆகட்டும், அதனால ஐயர் பசங்களை கொஞ்சம் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு அனுப்பிச்சு விடுங்க, அவங்க இந்த வித்தியாச இந்த விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னு உங்க நொன்னனை பிராமணர்களுக்கு இந்த வகுப்பை எடுக்க சொல்லுங்க. வேற யாருக்கும் ஆட்டின் புனிதம், மாட்டின் புனிதம், விவசாயத்தின் புனிதம்னு சொல்லி கொடுக்க வேண்டிய தேவையெல்லாம் கிடையாது. ஏன்னா திரும்பவும் சொல்றோம், நாங்கெல்லாம் அந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தவங்க தான். அது என்ன கொடுக்கும் என்ன கொடுக்காது, அதுல என்ன சிக்கல் இருக்குது, என்ன கிடைக்கும் என்ன கிடைக்காதுன்னு எல்லா ஈர வெங்காயமும் உங்க நொன்னனை விட ஆயிரம் மடங்கு அதிகமா எங்களுக்கெல்லாம் தெரியும். உங்க நொன்னனுக்கு உண்மையிலேயே வக்கு இருந்தா பிராமணர்களுக்கு இந்த வகுப்பை எடுக்க சொல்லுங்க. நொன்னனோட பேச்சை கேட்டு அவங்க எல்லாம் ஆடு மாடு மேய்க்க வர்றாங்களா இல்லையாங்கிறது வேற விஷயம். முதல்ல உங்க நொன்ன வாயிலிருந்து இந்த வார்த்தையை வர வைங்க பார்க்கலாம். அதாவது அது யாரா இருந்தா என்ன, பிராமணர்களா இருந்தா என்ன, இன்ன பிற சாதிக்காரங்களா இருந்தா, எந்த வெங்காயத்தானா இருந்தான்னா அத்தனை பேரும் ஆடு மாடுதான் மேய்க்கணும் அப்படின்னு உங்க நொன்ன அவர் வாயால ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை சொல்லட்டும்டா, நான் அடுத்த நிமிஷம் நாம் தமிழர் கட்சியில சேர்ந்துக்கிறேன், நொன்னனை விமர்சிக்கிறத நிப்பாட்டிக்கிறேன், டீலா? எந்த தம்பி தயாரா இருக்கிறீங்க கேட்டு சொல்லுங்க உங்க நொன்னங்கிட்ட. மற்றபடி இந்த ஆடு மாடுகள் மாநாடு இத்தோட முடிய போறதில்ல. ஆகஸ்ட் மூணாம் தேதி அடுத்த அட்டாக் இருக்குதுன்னு நொன்ன அறிவிச்சிருக்கிறாரு. அதாவது ஏற்கனவே ஒரு தம்பி வனப்பகுதிகளில் மாடு மேய்க்க முயற்சி பண்ணும்போது வனக்காவலர்களால் கீழே தள்ளி விடப்பட்டிருக்கிறாரு. அந்த தம்பியை நேற்று மேடை ஏற்றி நொன்ன மாலை மரியாதையெல்லாம் போட்டு ஒரு மாதிரி மரியாதை பண்ணாரு. அந்த தம்பியோட நொன்ன ஆடு மாடுகளையும் கூட்டிக்கிட்டு வனப்பகுதிகளில் ஆகஸ்ட் மூணாம் தேதி மாடு மேய்க்கிறதுக்காக நேரடியாக களை இறங்க போறாராம். எவன் என்ன தடுக்கிறான்னு பார்க்கலாம் அப்படின்னு சவால்லாம் விட்டுருக்கிறாரு. உண்மையில எவனும் இவரை தடுக்க போறதில்ல. பனைமரத்துல கட்டையை கட்டி ஏறின மாதிரி மாட்டு மேல வீடு கட்டி ஏதாவது வேடிக்கை தான் காட்ட போறாப்புல. அந்த மாடு மேய்க்கிற சம்பவம் comedy யா தான் இருக்க போகுது. இந்த இத்து போன சம்பவத்தை தவிர அதுல ஒரு கூந்தலும் நடக்க போறதில்ல. இவர் இவரை யாரும் தடுக்க போறதும் இல்லை, சும்மா முறுக்கிறத அவ்வளவுதான். இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லி ஆகணும். அதாவது நொன்னை மாட்டை புனிதப்படுத்துறதும் விவசாயத்தின் புனிதங்கள்னு விளக்கு விளக்குன்னு விளக்குறதெல்லாம் காலங்காலமா நடக்கிற ஒண்ணுதான் வைங்க. ஆனா ஆடு மாடுகளுக்கு மாநாடு போட வேண்டிய அவசியம் நொன்னனுக்கு திடீர்னு எங்கிருந்து வந்தது? மாட்டு மேல அவ்வளவு பாசம் நொன்னனுக்கு ஏன் இப்ப பீறிட்டு ஊத்துது, பொத்துக்கிட்டு ஊத்துது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது விஜயின் அரசியல் வருகைக்கு அப்புறமா ஆர்எஸ்எஸ் ஆசீர்வாதம்ங்கிறது நொன்னனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருக்குது. அதாவது ஆர்எஸ்எஸ் சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா விஜயோட கம்பேர் பண்ணும்போது சீமான்லாம் அந்த அளவுக்கு ஒர்த்தான ஆள் கிடையாது. அவங்களோட மெயின் டீமா விஜயே வந்துட்ட பிறகு இந்த B team C team Seeman மாதிரியான ஆட்கள்லாம் எதுக்கு, அவங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்ல, நாம் மெயின் டீமான விஜயை வச்சு இனிமேல் விளையாடுவோம் அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்குது என்ன வாய்ப்பு இருக்குது, அதுதான் நடந்திருக்குது. ஸோ நொன்ன ஆர்எஸ்எஸ் ஆசீர்வாதத்தை மீட்டு எடுக்கிறதுக்காக தான் இப்படி மாடுகளை வச்சு குரலி வித்தை காட்டுறாரு. பாருங்க, நீங்களே செய்யாத அளவுக்கு மாடுகளுக்கு மாநாடு போடுற அளவுக்கு மாட்டை எப்படி கொண்டாடுறோம் பாருங்க. யூபியில் நீங்க இதை வேற மாதிரி உருட்டுறீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கெல்லாம் சாணியில தான் பெயிண்ட் அடிக்கணும், காலையில மாட்டு மூத்திரத்தை தெளிச்சு விட்டு கோலம் போடுறது தான் கவர்மெண்ட் ஆஃபீஸில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வேலை. இது நம்ம கலாச்சாரம் பண்பாடுன்னு அங்கே யூபியில் யோகி ஆதித்யநாத் வகுப்படுக்கிறார்ல, அதுக்கு இணையா நான் இங்கே மாடுகளுக்கு மாநாடு போட்டு அதை புனிதப்படுத்தி நீங்கள் நாளைக்கு ஃப்ரீயாக விளையாடுறதுக்கு பிச்சு ரெடி பண்ணுறேன் பார்த்தீங்களா, எப்படி நீங்கள் என்னை கை விடலாம் அப்படின்னு நொன்ன ஆர்எஸ்எஸ்ஸின் ஆசீர்வாதத்தை மீட்டெடுக்கிறதுக்காக தான் இந்த வேலையை இவ்வளவு ஆக்ரோஷமாக செய்கிறாரு. இது இத்தோட நிற்க போறதில்ல, இன்னும் தொடரும். பெரியார் மீதான தொடர்ச்சியான தாக்குதல்கள், இப்படி மாடுகளை புனிதப்படுத்துகிற மானங்கெட்ட வேலை, இது எல்லாமே நாக்பூருக்கு நான் தான் விசுவாசமான நாயின்னு காட்டுறதுக்காக தான். இன்ஃபேக்ட் இப்படி ஒரு நாயை நீங்கள் நாக்பூர்லேயே பார்க்க முடியாதுன்னு காட்டுறதுக்காக தான். அப்படித்தான் ஆமை குஞ்சுகள்லாம் இதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.